கரெக்ட். ஆனா என்னன்னா இப்போ நீங்க கருணாநிதி உதாரணம் காட்டணும். ஆனா கலைஞர் எந்த இடத்துலயும் ஸ்டாலின் இப்படி விமர்சிக்கல. ஸ்டாலினுக்கு ஸ்டேச்சர் தான் கொடுத்துட்டே இருந்தாரு. எல்லா காலகட்டத்திலையும் அவருக்கான ப்ரொஃபைல் கொடுத்து கொடுத்து தான் இன்னைக்கு ஸ்டாலினோட இந்த இடத்துல இருக்காருன்னா அதுக்கு அந்த கலைஞரோட அந்த ப்ரொஃபைல் தான் காரணம். ஆனா இந்த இடத்துல வெளிப்படையாவே அவர் விம பையனை விமர்சிக்கிறாரு, அவர் பதிலுக்கு விமர்சிக்கிறாருங்கும் போது நீங்க நீங்க சொல்ற மாதிரி செயற்குழு பொதுக்குழு ஒரு உள்ளரங்க அரங்கம்னா அது வேற கதை. அவ்வளவு பெரிய மாநாட்டுல வந்து அந்த சண்டையை அவ்வளவு வெளிப்படையா போடுறாங்க அப்படின்னா அப்போ யாரு அரசியல் முதிர்ச்சியோட நடந்துக்கிறாங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல. அன்புமணி அமைதியா இருக்காரு. இயல்பா நீங்க சொல்ற மாதிரி எழுபது சதவீத கட்சி அவர்கிட்ட போனதுக்கு அப்புறம் பெருந்தன்மையா இவர் அதை கடந்து போகாம அவரை போய் விமர்சிக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
அது ஒரு அரசியல் பக்குவமற்ற தன்மை அப்படின்னு தான் பார்க்கணும்.
உம்
சரியான புரிந்துணர்வும் இல்லை. ஏன்னா தன்னுடைய மகன், நீங்கள் என்னதான் அரசியலில் பெரு பெரிய அளவுல போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட அடுத்த வாரிசு என்று அறிமுகப்படுத்தி பாமகவுடைய எதிர்காலம் இனி அன்புமணி கையில் தான் ஒரு கட்டத்தில் பேசியிருந்தார்.
உம் தலைவர் இப்ப அவர்தான்.
இளைஞரணி, ஆமாம், இளைஞரணி இளைஞரணி பொறுப்பு போட்டு ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது இனி அன்புமணி தான் எல்லாம் பார்த்துப்பாரு, இனி புதியவர்கள் இளைஞர்கள் கையில் தான் வரணும், அவர் பின்னாடி இளைய சமுதாயம் வன்னிய சமுதாயம் அணிவகுத்து நிற்கணும் அப்படின்லாம் கூட பேசி பேசியிருந்தார்.
உம் ஆமா பேசினாரு. ம்
இப்போ இப்போ நான் சொன்னதுதான், ஒரு கையாலாக தனத்துக்கு நாம் நம்மளை தள்ளி விட்டார்களோ அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கு.
ஓகே.
தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு வியூகத்தை தாண்டி தன்னை மீறி அன்புமணி செயல்படுவது என்பதை அவரால் ஏற்க முடியல.
ம்.